அந்த வாட்ச்மேன் ஐயா காணோம்னு சொல்லிகிட்டு இருந்தோமல்ல, வாட்ச்மேன் ஐயா காணோம்னு சொல்லிகிட்டு இருந்தேன்ல, இன்னும் சரியாக வரலங்கிறீங்க.
சரியா வரல. ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஐயாவை காணோம்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக இந்த பக்கம் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
கம்பெனியில் இந்த ஆஃபீஸில் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மளும் தெரிஞ்சால் சொல்லலாம், எல்லார்ட்டையும் விசாரித்தோம், எனக்கு தெரியல, தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். அப்படி இப்போ அப்படியே தான் சொன்னார், இறந்துட்டாராமா.
சரி.
எங்கே போயிருக்காருன்னா ட்ரெயின் ஏறுவர் எங்கே என்ன ஊர், மகாராஷ்டிரா மாநிலமா, பூனே பக்கம் போயிட்டாங்க.
ஆமாம். ஆ. சரி.
சரி, அந்த ட்ரெயின் அங்கே போயிருக்குது.
ஆ.
அது வரையும் இங்கே ஏறினது, அது வரையும் கோயம்புத்தூர்லேருந்து ஏறி பாராட்டிருக்குது.
ஆ.
அங்கே ஏறணும் அப்படியே போயிட்டார்,
அப்படியே போய் சேர்ந்துட்டாரா?
போய் சேர்ந்துட்டார்.
அட படம்.
அவர் ஒரே ஆஃபீஸில் வாட்ச்மேனாக இருந்து 10-20 வருஷம் இருந்துட்டார்.
ஆ. ஆமாம்.
வயசாகி அவங்க ஒய்ஃபு இறந்த பிறகு, சம்சாரம் இறந்த பிறகு பசங்கக்கிட்ட 2 பசங்க அவங்களுக்கு, 2 பசங்கக்கிட்ட முதல்ல சம்சார சாப்பாடாக்கி எல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரி மருமக்கமாருக்கிட்ட வாங்கி சாப்பிட முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாது.
இந்த காலத்தில் மருமக மார்கிட்ட வாங்கி சாப்பிட்ற வேலையே இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏங்க நான் எங்கிட்ட வாங்கி சாப்பிட்றதாச்சு மருமக.
அதைத்தான் சொல்கிறேன். நீ இருந்தால் அவரையும் போறேன், நானும் கூட போயிடுறேன்.
ஆமாம், இல்லை அந்த ஐயா இருக்கும்போது எங்கிட்ட சொல்லியிருக்காரு, கால் 2 பாவம் வீங்கி இருந்தது, 2 காலுமே வீங்கி இருந்தது.
சரி சரி. ஆமாம், வீங்கி இருந்தது, நானும் பார்த்தேன்.
இன்னும் முடியாது சாமி அப்படின்னு அப்பப்போ வந்து ஏதாவது சாம்பார் ரசமே தான் எங்கிட்ட வாங்கியிருக்காரு.
ஆ ஆ
நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்குது ஐயா, சாம்பார் ரசமேனா சாப்பாடே கொடுத்துருவோம் ஒரு நேரம். சரி வந்தாருன்னா சாப்பிடுங்க, ஏதாவது பலகாரம் ஏதாவது செஞ்சாலும் கொடுக்குறதா, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தனால இப்போ அவர் வந்து என்கிட்ட சொன்னது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள்கிட்ட சொன்னாரே என்னமோ தெரியல. தோட்டங்காடெல்லாம் இருந்தது, தென்னந்தோப்பெல்லாம் இருந்துருக்குது.
அது என்னமோ இருந்துட்டு போகுதுமா.
இருந்து சொல்கிறது கேளுங்க.
மருமகிட்ட அவர் எங்கிட்ட சொல்லியிருக்காரம்மா, மருமகிட்ட சோறு சாப்பிட முடியலையாம்மா, சங்கடப்பட்டுட்டு வந்து இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார்.
ஆமாம், சோறு சாப்பிட முடியல. ஆமாம், செட்டிலாகி.
செட்டில் ஆனார். முதலாளி ஏதோ சொல்லியிருக்காரு.
ஆமாம், இப்போ கடைசியில் முதலாளி என்ன சொல்லியிருக்காரு, இவர் பணம் கேட்டே இருந்தார்.
ஆ ஆ
பணம் சாப்பாட்டு கலவம் எல்லாமே இருக்குதல்ல, எதுக்கு அதிகமாக பணம் கேட்டு வயசானவர் எங்கேயாவது போய் தண்ணி கிண்ணி போய் தண்ணி போடுற ஆள் எங்கேயோ போய் செலவு பண்ணிடுவார் அப்படின்ட்டு கொடுக்காமையே அளவளவாக கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு.
ம்.
கடைசியில் ஒரு டைமு எச்சா கேட்டிருக்கிறாரு, கொடுக்கலன்னு கொஞ்சம் மன சங்கடம் வந்துருச்சு. சங்கடம் வந்து
மனச்சங்கடம் இல்லை, அவர் காலு கையெல்லாம் வீங்கி போச்சு, வீங்கி போச்சுன்னு இருக்கிறது சந்தேகம்னு சொல்லிட்டு வந்தார்.
வீங்கி போச்சு, வயசு சந்தேகம். ஆமாம்.
அப்புறம் என்கிட்டையும் பணம் கேட்டார். நான் கடைவீதி போகும்போது, ஐயா என்கிட்ட எல்லாம் வீட்டில் வரால் கேட்டு வாங்கிக்காங்கன்னு சொல்லிட்டேன்.
200 ரூபா கேட்டார் எங்கிட்ட.
200 ரூபா கேட்டாரா?
200 ரூபா கேட்டு இந்த குளிக்கிறதுக்கு துவைக்கிறதுக்கெல்லாம் பக்கெட்டெல்லாம் கொண்டு போவார்.
ஆ ஆ
அதெல்லாம் இங்கேயே இருக்கட்டு, நம்ம பாத்ரூம் பக்கம்தான் அந்த பக்கம் போகிறது.
ஆ ஆ
அப்போது ஏன்னா அந்த பக்கம் வந்தாருன்னா என்னை பார்த்து பேசாமல் போக மாட்டார்.
ம் சரி.
அப்புறம் அந்த பக்கெட்டு இதெல்லாம் இங்கேயே இருக்கட்டுமா, எனக்கு பணம் மட்டும் 200 கொடு அப்படின்னாரு.
ம் ஆ.
அப்புறம் நான் ஐயா கொடுக்குறேங்க, இவர் தண்ணி போடுவார் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறது, ஐயா அண்ணா வரட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் தான் இல்லையில, அப்போ உங்கள்கிட்ட இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்னாச்சு, இந்த மாதிரி அன்னைக்கு போயிருக்கார் ட்ரெயின் ஏறி போய் மகாராஷ்டிரமான பூனே போயிருக்கார்.
அந்த 200 ரூபாய் நீ கொடுத்துருந்தா அவர் போயிருப்பாரா?
போயிருக்க மாட்டார். எனக்கு மனசு அடிச்சுக்குது இப்போ.
அது படிச்சுக்குதல்ல, அதுதான் உனக்கு வாழ்க்கை.
ம்
என்ன உனக்கு அடிச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு போட்டு போயிட்டார்.
செஞ்சு போயிட்டார்.
அது 200 ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா அவர் பேசாம வாங்கி சாப்பிட்டு போட்டு இங்கேயே இருந்துருப்பார்.
அப்புறம் இப்போ இங்கே தகவல் நீங்கள் விளையாடாதீங்க. அந்த தகவல் கிடச்சது. அந்த ஓனர் என்ன பண்ணார், அவர்கிட்ட இருக்க அவர் சேமிப்பில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். போலீஸ்கிட்டவே சொல்லிட்டார். அப்புறம் அது போக பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து பார்க்கவும் கூட மாட்டேங்கிறாங்க. செத்த வரவங்க கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்களாமா.
அவங்க எதுக்கு பார்க்க வர்றாங்க? 25 வருஷமாக போக்குவரத்து இல்லையாச்சு, அப்புறம் எதுக்கு பார்க்க வர்றாங்க?
ஃபோன் பண்ணால் ஒவ்வொரு தடவை பேசுவாங்களாமா, சரியாக பேச மாட்டாங்கன்ட்டு. அப்புறம் வந்து அவங்க வந்து பார்க்கவே வரலையாமா. அப்புறம் ஓனர் என்ன செய்வார், அவர் செய்கிற கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாராமா.
சரி, நல்லதெல்லாம் செஞ்சுட்டார்ல. எப்படி தான் உனக்கு ஒரு சிக்கல் வந்துச்சு.
செஞ்சுட்டார்.
கடைசியாக போகும்போது உங்ககிட்ட 200 ரூபா கேட்டிருக்காரு.
அதுதான் எனக்கு மனசு கடிச்சிக்குது.
இப்போ மனசுக்கு அடிச்சுக்குதா?
நான் கொடுத்துருந்தா அன்னைக்கு இருந்திருப்பார்.
அதனால நானெல்லாம் அப்பப்போ கேட்கும்போது ரொம்ப சங்கடப்படுத்தாத பணம் கொடுக்குற விஷயத்தில்.
ம் ம்
நான் 500 5000 கேட்குறேன், 100 ரூபா கேட்பேன், இல்லாட்டி 200 ரூபா கேட்பேன்.
ம்
இதெல்லாம் கொடுத்து பழகு முதல்ல.
அந்த கொடுத்து பழகிறத நீங்கள் ஏமாந்த
இந்த பணம் வச்சிருந்து மிச்சம் மிச்சம்னு ஒன்றும் போகல. எனக்கு வயசாகி போச்சுல்ல.
வயசாகி போச்சே,
வயசானாலும் எப்போவுமே சிரமப்படுத்தக்கூடாது.
சிரமப்படுத்தக்கூடாது மனசுக்கு.
நாங்களும் உங்களோட சிரமப்படுத்துறதே இல்லையே. எப்போதும் ஒரு தடவை தானே கேட்குறேன், இதுக்கே இந்த போடு போடுற.
ஐயோ எப்போ ஒருத்தர்
எப்படி இருந்தாலும் அந்த ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா நீ ஏதோ ஒன்று பண்ணணும். யாருக்காவது 200 ரூபாய்க்கு உபகரணம் பண்ணணும்னா தான் சாந்தி அடையும். அவர் இல்லாட்டி உனக்கு கஷ்டமாக இரு.
எனக்கு அதனால் மனசுக்கு கஷ்டமாகி இப்போ வேதனையாக இருக்குது. ஏன்னா வயசானவங்களை பார்த்தாலே இப்போ என்னடா பண்ணுறது இப்படியெல்லாம்.
ஆமாம், பாரு, அவர் கூட அவர் ஒரு 10-15 வருஷமாக இருந்திருக்காரு. அந்த பணத்தை பூரா கொண்டு அனாதாசிரமத்துக்கு கொடுத்துட்டார் பார்த்தியா?
ம்
ஏன்னா பாவம் நம்மளுக்கு வந்து சேரக்கூடாதுன்னு.
அவர் செலவு பண்ணது போக 2 லட்சம் ரூபா இருந்திருக்குது.
அது எவ்வளோ இருந்தால் நம்மளுக்கு தெரியாது, சொல்லிட்டாங்க ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை சொன்னாங்க, ஆசிரமம் கொடுத்தாங்களா?
நல்ல மனுஷன்தான் எல்லாமே. அந்த முதலாளி நான் சிக்கன மாதிரி
முதலாளி நல்லா இருந்தார்.
இப்படி கொடுத்துட்டார்ல. சரி,
இதனால் வயசானவங்க வந்து எங்களை தான் பக்குவமாக வச்சுருக்கோம்.
வயசான பக்குவமாக வச்சுக்கோ. என்னையும்
நான் உங்கள் ஒய்ஃப் இறந்ததுனால தான் நான் அந்த ஐயாவுக்கு அந்த சிரமம். அதனால் எனக்கு கொஞ்சம் பத்திரமா பக்குவமாக நீங்கள் குணமாக வச்சிட்டிங்கன்னா வேலை செய்கிறது பெருசு இல்லை, வேலை செய்யாட்டியும் கூட உட்கார வச்சு போட்டுருவாங்க.
ஓ நீ நான் என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
ஒரு பேசுகிறத ஒரு குணமாக பேசணும்.
இதுக்கு மேலே குணமாக பேசுறதுக்கு நம்ம போய் யாருக்கிட்ட ட்ரைனிங் தான் எடுத்துகிட்டு வரணும் சாமி.
இப்போ பேசுகிறத ஒவ்வொரு சிறு சிறுன்னு பேசுகிறீங்க.
வேறு எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், நீங்கள் கம்முன்னு இருங்க கொஞ்சம், கம்முன்னு கொஞ்சம் இருங்க.
சரி, நான் கம்முன்னு இருந்துக்கிறேன்.